பான் நேரு மேல்நிலைப் பள்ளி உங்களுக்கான இந்த மறுவாய்ப்பு சுற்று பகுதியினோட இறுதி வாய்ப்பு. இதை திறம்பட பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும். சரியா? உங்களுக்கு வாழ்த்துகள். தொடங்கலாம். முதல் சொல், எழுத்துகள் இடம் மாறி குழம்பி நிற்கும்.
எழுத்தாளர்.
எழுத்தாளர். ஒன்பது மதிப்பெண்கள். இரண்டாவது சொல்லில் சில எழுத்துகள் மறைந்திருக்கும். அது என்ன சொல் என்று கண்டுபிடிக்க வேண்டும். முப்பது நொடிகள். திரைய பாருங்க.
அத்திப்பழம்.
அத்திப்பழம். ஐந்து மதிப்பெண்கள். இது இப்பதான் கண்டுபிடிச்சிங்களா? முதல்ல கண்டுபிடிச்சிட்டு சந்தேகத்தோட இருந்தீங்களா?
சந்தேகத்தோட இருந்தோம் மேம்.
ஆனா முதல்ல கண்டுபிடிச்சிட்டீங்க.
சந்தேகத்தோடு.
ம், பரவாயில்ல. ஐந்து மதிப்பெண்கள், ஒன்றும் குறைவில்லை. மூன்றாவது சொல்லில் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு எழுத்தாக தோன்றும். அதற்கான குறிப்பை சொல்லிவிடுவேன். எவ்வளவு விரைவாக சொல்கிறீர்களோ அதற்கு ஈடான மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவரை சிறப்பு செய்ய உருவாக்கப்படுவது.
நினைவு சின்னம்.
அதை உரக்க சொல்லுங்களேன்.
நினைவு சின்னம்.
நினைவு சின்னம். எட்டு மதிப்பெண்கள்.